சென்னையில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்
எல்லாம் சொல்லுங்க, தேவனை நோக்கி பார்ப்பது செழிப்பா இருக்கிறது. ஏன்னா சில பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, பணம் பின்னாடி போ, பணம் பணம்னே சொல்லுவார். இவ்வளவு நேரம் நான் பணத்தை பத்தி பின்னாடி போறதை பத்தி பேசிட்டு இருக்கிறேன். நோ, தேவனை பார்க்கறத பத்தி பேசிட்டு இருக்கிறேன். ஆமென். அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள். ஆமென். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அவருடைய முகங்கள் வெட்கமடையவில்லை. இதுவரைக்கும் யாருக்கெல்லாமோ போய் கேட்டு எங்கெல்லாமோ நின்று வெட்கப்பட்டிருக்கிறீங்க. ஆனா நான் சொல்றேன், அந்த நாளெல்லாம் முடிந்தது.
நடைபெறும் நாள் மே பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை. நடைபெறும் இடம் Y M C A Madras, Ashok Nagar branch, nine twenty seven street, seventh avenue, Ashok Nagar, opposite to Pudur High Road, Kodambakkam, Chennai eighty three. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
எங்களுடைய எப்படி எங்களுடைய பிஸ்னஸ்லாம் பயங்கர லாஸு. நாளைக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு இருந்த இருக்கும்போது தான் நாங்கள் வந்து பாலசேகரனுடைய மெசேஜ் கேட்க ஆரம்பித்தோம். அப்படி கேட்க ஆரம்பிக்கும் போது அவருடைய ஒவ்வொரு வசனங்களும் எங்களை உயிர்ப்பிச்சு, எங்கள் பலனோ எங்கள் முயற்சியோ அறிவோ எதுவுமே கிடையாது. அவருடைய சுத்த கிருபை எங்களுக்கு ஒவ்வொரு கான்ட்ராக்ட், ஒவ்வொரு பிஸ்னஸ், இந்த பிஸ்னஸ் எங்களுக்கு கிடைக்கும் நினச்சி பார்க்கல. அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் ஏசாமி எங்களுக்கு கொடுத்து பயங்கரமாக ஆசீர்வச்சிருக்காரு. நான் எங்களால் பல பேர் ஆசீர்வச்சிருக்காரு.
ப்ராஸ்பெரிட்டி தான் ஹியூமனோட பேஸே. அது வந்து இத்தனை நாள் வந்து நம்மளுக்கு தப்பு தப்பாக சொல்லி கொடுத்தாங்கன்னா, இதில் வந்து அண்ணா பயங்கரமான ப்ராஸ்பெரிட்டி தான் ஒரு பேஸ்மெண்ட்டுன்னு ஸ்ட்ராங்காக பேசினார். இது தரமான பிளாட்ஃபார்ம். நீங்கள் இந்த பிளாட்ஃபார்மில் வந்து நீங்கள் உள்ளே என்ட்ரானாலே போதும், நீங்கள் செல்வ சீமானாக மாறுவீங்க. Thank you.
உங்கள் பெயர்களை பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய எண் தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி நான்கு எண்பத்தி மூன்று பதினொன்று நாற்பத்தி எட்டு. மேலும் எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். மேலும் விவரங்களுக்கு பாஸ்டர் இம்மானுவேல் பிரபாகரன் தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி நான்கு எண்பத்தி மூன்று பதினொன்று நாற்பத்தி எட்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.